பாங்குக்கு பிறகு செலவாத்து கூறும் பொழுது அல்லாவுடைய பத்து முறை அருள் புரிகிறான் என்ற நன்மை கிடைக்குது அது எப்படி பித்தா மாத்தி வச்சிருக்காங்க பாங்குக்கு முன்னாடி செலவாத்து சொல்றாங்க பல பள்ளிவாசல்கள் எப்படி நடக்குது அல்லாஹ் அலி அலா முகமதின் வாலாலி முகமதின் சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் பாங்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்போ நன்மையாக எடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை கூட விதத்தாக மார்க்கத்தில் இல்லாத ஒரு பாவமாக ஆக்கி நடைமுறைப்படுத்துறத பாக்குறோமா இல்லையா அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையோனுமான அந்த அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன் அவனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நாம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபி சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களை பின்பற்றி நடந்த நடக்கின்ற அனைத்து மக்கள் மீதிலும் குறிப்பாக இங்கு ஒன்று இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதிலும் நிலவட்டுமாக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே அல்லாஹ் அல்லாம் நம் மீது கடமையாக ஆக்கியிருக்கின்ற இந்த ஜும்மா என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக ரீதியாக இதில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி எதை கேட்டோமோ அதை நம் வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று இருக்கிறோம் அல்லாஹு ரபுல்லாலமி நம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றுவானாக நம்முடைய எண்ணங்களையும் செயல்களையும் அல்லா சீராக்குவானாகின்றவன பிரார்த்தித்தவனாக உங்களுக்கும் எனக்குமான சில அறிவுரைகளை நான் நினைவூட்ட விரும்புகின்றேன் நபிசுல்லாஹூ அலைவாசல்லம் அவர்களை குறித்து அல்லாம் ரபுல் திருமறை குரான் சொல்லும் பொழுது உமா இல்லா ரஹமத்துல் அகிலத்தாருக்கு உம்மை நாம் அருளாகவே தவிர அனுப்பவில்லை அதாவது அருளாகத்தான் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் ஒட்டுமொத்தமான பிரபஞ்சத்துக்கு மனித சமுதாயத்திற்கு ஜின் இனத்திற்கு அருப்புடையாக நபிசுல்லா அலிஸ்லம் அவர்கள் அல்லாஹுவால் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் இன்னொரு இடத்தில் எல்லாம் குறிப்பிடுகிறான் மின் அன்புசிக்கும் உங்களிலிருந்தே ஒரு தூதரை உங்களுக்கு அவன் அனுப்பியிருக்கிறான் அவர் வந்திருக்கிறார் நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு பாரமாக இருக்கிறது அவருக்கு கவலையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான் பில் ரவுஃபுர் ரஹீம் மூமின்கள் விஷயத்தில் அவர் கருணை கொண்டவராக இரக்கம் கொண்டவராக அவர் இருக்கிறார் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் அவர்களை அல்லாஹு ரபுல் ஆலமின் அகிலத்திற்கு அனுப்பியிருக்கிறான் அவங்க வந்து நமக்கு மனிதர்களிலிருந்தே தேர்ந்தெடுத்து அனுப்பி ஒரு இரக்க குணம் உடையவர்களாக நமக்கு வரக்கூடிய சிரமங்கள் எல்லாம் அந்த சிரமத்தை அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார் என்றெல்லாம் அல்லாஹ் சிலாகித்து கித்தி பேசுறதை நம்ம பார்க்கறோம் இன்னும் ஒரு படி மேல போய் எல்லாம் சொல்றான் அன் நபி யௌலாபில் முஃமினீன மின் அன்ஃபுசிஹ் இந்த நபி மூமின்களுக்கு உயிரை விட மேலானவராக இருக்கிறார் என்று அல்லாஹ் சொல்றான் உயிரை விட அதிகமாக நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கிறோம் என்று சுட்டிக்காட்டவத பார்க்கறோம் இப்படி சொல்லப்பட்ட ரசூல்லாய் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களுக்கு நாம் தர வேண்டிய மரியாதை கண்ணியம் அவர்களுக்கு நாம் தரக்கூடிய ஒரு இஸ்ஸத் என்னவென்றால் அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய செலவாத் அவர்கள் மேல் நாம் கூறக்கூடிய செலவாத்து தான் செலாத்து தான் நாம் அவர்களுக்கு கூறக்கூடிய முக்கியமான கண்ணியம் திருமலை குரான்ல அஹ் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் இன்னல்லாக ஓ தகு யூ சல்லூன அலன் நபி அல்லா இந்த நபி மீது அருள் புரிகிறான் வானவர்கள் இந்த நபிக்காக அருளை வேண்டுகிறார்கள் யா ஐயுகல் அதீன் ஆமனோ இறை நம்பிக்கை கொண்டவர்களே நீங்க சல்லு அலைஹி வ தஸ்லீமா இந்த நபியின் மீது சலாத்து நீங்கள் கூறுங்கள் சலாமும் கூறுங்கள் என்று அல்லாஹூ அபுல்லாலின் கட்டளையாகவே சொல்கின்றார் அப்ப நபிசுல்லா அலிஸ்லாம் அவர்கள் நம்ம உயிருக்கு மேலாக நாம் நேசிக்கிறோம் அவங்க அருளாக அனுப்பப்பட்டிருக்கிறாங்க என்ற சிறப்புகள் எல்லாம் நமக்கு ஏற்றுக்கொள்கிறோம் என்றால் அவர்களை நாம் மதிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம் என்றால் நாம் கூறக்கூடிய தான் அவர்கள் மேல் கொடுக்கக்கூடிய கண்ணியத்தினுடைய வெளிப்பாடு இத நபி சொல்லா வலிஸ் அவர்கள் எந்த வாசகத்தில் நம்ம கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க அல்லாஹு சல்லி அலா முகமதின் வாலா ஆலி முகமதின் கமா சல்லை அலா இப்ராஹீம் வாலா ஆலி இப்ராஹீம இன்ன க மஜீத் அல்லாஹும் பாரிக் அலா முகமதின் வாலா ஆலி முகமது கமா பாரக்த இதுதான் நமக்கு கற்றுக் வாசகம் ஒரு சகாபி கேட்கிறார் அல்லாவுடைய தூதரே உங்கள் மீது சலாம் கூறுவது எங்களுக்கு தெரியும் அந்த சலாத்து எப்படி கூறுறது தொழுகையில அதாவது அத்தஹியாத்துல எப்படி சொல்றதுன்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லா சல்லாஹ் அவர்கள் இப்போது நான் கூறிய இந்த கொடுத்தாங்க கற்று செய்தியை புகாரியில் நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது செய்தியில் நம்ம என்ன பொதுவாக பொதுவாசலா தொழுகைன்னு இல்லாமத் என்ற வாசகத்தை ரசூல்லா கற்றுக் கொடுத்ததாக இது பார்க்குறோம் தொழுகை என்ற வாசகம் கூட முஸ்லாத் அகமதுல இடம்பெற்றிருக்கிறது சொன்னால் என்ன நன்மை அவர்கள் தொழுகையில் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க மற்ற மத்த நேரத்திலையும் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா பாங் சொல்றமா இல்லையா பாங்கு சொல்ற அல்லாஹ் அக்பர் அல்லாஹர் அக்பர் சொல்ல கூடிய பிறகு முவால்தீன் என்ன சொன்னாரோ அதே நம்ம திருப்பி சொல்லிட்டே வரணும் அவர் அல்லாஹ் அக்பர் அல்லா அக்பர் சொன்னா நம்ம அல்லாஹ் அக்பர் அல்லா அக்பர் சொல்லணும் அஷது அல்லாஹ் அல்லா சொன்னா நாமா இலாஹில் சொல்லணும் அஷது அன்ன முகமது நாம அஷது அன்ன முகமது ரசுல்லா சொல்லணும் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நாம் லாஹவுல வலா கூவத்தை இல்லா பில்லான்னு சொல்லணும் ஹையா அலல் ஃபலா லாஹவுல வலா கூவத்தை இல்லா பில்லான்னு சொல்லணும் இப்படி கடைசி வரைக்கும் சொல்லிட்டு அதுக்கு பிறகு ரசூல்லாய் சல்லா அலுவலம் மீது செலவாத் சொல்லணும் இதை பற்றி நபி சொல்லா அலுவலம் சொல்கிறாங்க இந்த அதின் பாங்கு சொன்ன பிறகு அதே மாதிரி பதில் சொல்லிட்டு வந்த பிறகு என் மீது யார் ஒரு முறை செலவாத்து இந்த சலாத்தை சொல்கிறாரோ இப்போ நான் கூறிய மேற்கூறிய சலாத் தான் முழுமையான சலாத் தான் இந்த சலாத்தை யார் கூறுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் பத்து முறை அருள் புரிகின்றான் என்று சொல்றாங்க மன் சல்லா அலைய சலாத்தன் சல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷ்ரா அவர் மீது அல்லாஹ் பத்து முறை அருள் புரிகிறான் என்று சொல்றாங்க அதனுடைய பொருள் தெரியும்னா நமக்கு அல்லாஹ் உமா சல்லி அலா முகமத் வாலா முகமத் கமா சல்லை தலா இப்ராஹிம் வாலா அலி இப்ராஹிம் என்ன கமிது மஜித்னா எல்லா இப்ராஹிம் நபி மீது இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்தார் மீது நீ எவ்வாறு அருள் புரிந்தாயோ அதே போன்ற அருளை முகமது நபி மீதும் முகமது நபி குடும்பத்தினர் மீதும் நீ கொடுப்பாயாக பொலிவாயாக பொருள் இப்ராஹிம் நபிக்கும் இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்தாருக்கும் நீ எவ்வாறு பாக்கியங்களை பொழிந்தாயோ அதே போன்ற பாக்கியங்களை முகமது நபி மீதும் முகமது நபியுடைய குடும்பத்தார் மீதும் பொழிவாயாக என்று கேட்பதுதான் செலவாத்துடைய பொருள் தொழுகையில் கேட்கறது ஒன்னு அரசு கற்றுக் கொடுத்திருக்காங்க ரெண்டாவது பாங்குக்கு பிறகு கேட்டால் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீனுடைய ரஹமத்து பத்து தடவை கிடைக்குது என்ற வழிகாட்டுதல நபிசல்லா வலிஸ் அவர்கள் நமக்கு பாங்குக்கு பிறகு இதை சொல்லுங்கன்றாங்க மூணாவது வெள்ளிக்கிழமை தினம் இன்றைய தினம் ரசுல்லா குறிப்பிடுறாங்க அதாவது உங்களுடைய நாட்களிலேயே வெள்ளிக்கிழமை மிக சிறந்த நாட்களாக இருக்கிறது அதில் தான் ஆதம் அலிஸ்லாம் படைக்கப்பட்டார் அதில் தான் அவருடைய ரூஹ் என்ன செய்யப்பட்டது கைப்பற்றப்பட்டது அதில் தான் சூர் மறுமை நாளுடைய சூர் எக்காலம் ஊதப்படும் அந்த நாளில் தான் மூர்ச்சையில இருந்து என்ன செய்வாங்க எல்லாம் கிளம்பி வருவாங்க என்றெல்லாம் சொல்ல வெள்ளிக்கிழமை சிறப்புகள்லாம் சொல்லிட்டு இப்போ சொல்கிறார்கள் இந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் என் மீது நீங்க அதிகம் அதிகமாக செலவாத்து கூறுங்கள் இப்போ நான் மேற்கூறிய செலவாத்து இருக்கா இல்லையா இந்த செலாத்த நீங்க அதிகம் அதிகமாக நீங்க சொல்லுங்க ஃப இன்ன சலாத்துக்கும் மாருதாத்தன் நீங்கள் கூறக்கூடிய இந்த சலாத்து எனக்கு எடுத்து காட்டப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க ரசுல்லா நீங்கள் கூறக்கூடிய இந்த சலாத்து என்ன செய்யப்படுது எனக்கு எடுத்து காட்டப்படுதுன்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்குறாங்க நீங்க உங்களுக்கு எப்படி எடுத்து காட்டப்படும் நீங்க தான் மண்ணோட மண்ணாக ஆயிருவீங்களேன்னு பொழுது அல்லாஹ் நபிமார்களுடைய உடலை மண் தீண்டக்கூடாது என்று ஆக்கியிருக்கிறான் ஹராமாக்கியிருக்கிறான் என்று ரசுல்லாய் செல்லால் சொல்லம் சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை தினத்தில் அதிகம் அதிகமாக செலவாத்து கூறுங்கள் என்று நபிசல்லா அலிஸ்லமும் சொல்றாங்க அதே மாதிரி இது எப்படி சேர்க்கப்படுது அப்படின்றதுக்கு அகமதுல பார்க்கறேன் இறந்து போன பிறகு வந்து சேர்க்கறதுக்கு ரசூல்லாவுடைய கா என்ன செய்யாது அவங்க கிட்ட இறந்தவங்களுடைய காது கேட்காது உலகத்துடைய தொடர்பும் மௌதா போனவர்களுடைய தொடர்பும் அருந்து விட்டது தொடர்பு அறிந்த பிறகு எப்படி நாம சொல்ற சலாமி அவங்களுக்கு எடுத்து காட்டப்படும் நாம சொல்ற செலவாத்து எப்படி அவங்களுக்கு எடுத்து காட்டப்படும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கா இல்லையா ரசூலா அதுக்கு பதில் தர்றாங்க இன்னல்லாக அசவஜல் மலாய்கத்தன் சையாஹீன பில் அருது அல்லாஹு ரபுல் ஆலமின் என்ன செஞ்சிருக்கிறான்னு கேட்டா பூமியில நிறைய வானவர்களை சுற்றி திரிய வைத்து இருக்கின்றான் அவங்க சுற்றி அலைந்து கொண்டிருக்கிறாங்க எங்கெல்லாம் எல்லாம் சலாம் சொல்லப்படுது என்று அவங்க கண்காணிக்கிறாங்க சலாம் ரசூல்லா மேல சொல்லப்படக்கூடிய சலாத்தை சலாம் அலைக்கும் என்ற அசுல்லா மேல நம்ம சொல்லக்கூடிய சலாமை அவங்க எடுத்து கொண்டு போய் எங்க செய்ய செய்கிறாங்க நபி அவர் இடத்துல சேர்க்கிறார்கள் என்ற செய்தியை அகமதுல நம்ம பார்க்கறோம் அப்போ நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் மேல சிறப்பு என்ன செய்வாங்கன்னா மதினாக்கு போயிட்டு அங்கே நின்று சலாம் சொல்லக்கூடிய நபர்கள்லாம் நீங்க பார்க்கலாம் நம்ம அத்தையாத்துல சொல்லி கொண்டிருக்கோமே அஸ்ஸலாமு அஸ்ஸலாம் ஐயன் நபின்னு என்ன செய்யறோம் அங்கேயே சலாம் சொல்றோம் நம்ம நம்ம ரசூலா இஸ்லாம் சலாம் சொல்லக்கூடியது சல்லாஹூ அலஹி வசல்லம் என்று சொல்லி வசல்லம்லையும் சலாம் சொல்கிறோம் அப்போ இந்த சலாம் எல்லாம் டைரக்டாக ரசூல்லா கேட்காது வானவர்கள் வழியாக அது கடத்தப்படுகிறது என்பதை நபி சொல்லா வலைசல் அவங்க சொல்கிறாங்க இறந்தவர்கள் இந்த பூமியினுடைய தொடர்பே கிடைக்காது என்பதனை இன்னும் திட்டவட்டமாக இதை பார்க்க வர்றதை பார்க்குறோம் அப்போ செலவாத் என்பதை ரசூல்லா தொழுகையில் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க அதே மாதிரி வந்து வெள்ளிக்கிழமையில் அதிகம் அதிகமாக சொல்ல சொல்லியிருக்கிறாங்க அதே மாதிரி பாங்குக்கு பிறகு ரசுலாய் எல்லாம் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க இது இல்லாமல் தனித்தனியான செயலை நம்ம செலவாத்து கூறுவதனால் இந்த முழுமையான செலவாத்து கூறுவதனால் நிறைய நன்மைகளை நம்ம அடைந்து கொள்ளலாம் இது ஒன்று சரியா இது இல்லாமல் ஒரு மஜிலிஸ் இருக்குங்க ஒரு சபை ஒரு சபையில் வந்து நம்ம அல்லாவை பற்றி அதிகமாக பேசுகிறோம் அல்லாவை பத்தி பேசப்படக்கூடிய ஒரு சபையில பயான் நிகழ்ச்சி வச்சுக்கீங்களேன் இதுல வந்து ரசூல் அலிசல்லா அலிசல் அவர்கள் சொல்கிறார்கள் ஒரு பயான் சபையில வந்து நீங்க உட்காருங்க மா காத கவுமுன் மக்காதல் ஒரு ஒரு சபையில நீங்க அமர்றீங்க லா எது குருன் அல்லாஹ் அசவஜல் அல்லாவை நீங்க நினைவு கூறுறீங்க நபி நபி மீது ஒரு செலவாத்தையும் நீங்கள் கூறி விடுகிறீர்கள் இல்லா கான அலைஹிம் ஹசரத்தன் யோமல் கியாமதி ஒரு சபையில் ஒரு சபையில் பேசப்படக்கூடிய ஒரு பேச்சில் மஜிலிஸில் அல்லாவை நினைவு கூறாமல் கடந்து சென்று விட்டார் ஒரு சபையில் ரசுல்லா மீது செலவாத்து கூறாமல் கடந்து சென்று விட்டால் அவ மறுமையில் சொர்க்கத்துக்கே போனால் கூட இதனுடைய இழப்பை கருதி வருத்தப்படாம இருக்க மாட்டான் ஒரு சபையில் நினைவு கூறாமல் நபி மீது ஒரு சபை கலைந்து போய்விட்டது என்று சொன்னால் எங்க வருத்தப்படுவாங்க கூட நான் நினைவு கூறாமல் சபையில் கலைஞ்சு போயிட்டேனே நபி மீது அல்லது செலவாத்த சொல்லாமல் இந்த சபையை விட்டு நான் கலைந்து சென்று விட்டேனே என்று சொர்க்கத்துக்கு சென்றாலும் கூட அவன் வருத்தப்படாமல் இருக்க மாட்டான் என்ற செய்தி ஆதாரப்பூர்வமான ஹதீஸாக அகமது என்ற ஹதீஸ்ல பதிவு ஒரு கண்டிப்பாக சொல்ல வேண்டியது ஒரு மஜ்லிஸ்டில் கலைந்து செல்றோம்னா சத்தம் போட்டு கிடையாது ஒருத்தர் சொல்லி கொடுக்க எல்லாம் சத்தம் போட்டு சொல்றது இல்ல அப்படி செய்ய என்ன செய்கிறாங்க மற்ற மற்றவங்க எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறதெல்லாம் பார்க்குறோம் அது இல்ல செலவாத்து அவங்கவங்க மனசுல என்ன செய்யணும் செலவாத்து தனிப்பட்ட முறையில் முழுமையாக சொல்வது தான் நபி சல்லா அலிஸ் அவர்கள் காட்டி கொடுக்கிறார்கள் என்ற செய்தியை பார்க்குறோம் சரியா அப்போ இது ஒரு புறங்க அது இல்லாமல் இதில் பிதத்தெல்லாம் சுட்டிக்காட்ட காட்ட வேண்டியிருக்கு இப்போ நாம் சொல்கிறதுலாம் நபி வழியில் இருக்கிறது நபி வழியில் இல்லாத செலவாத்துன்னு இவங்க உருவாக்குனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் சொல்கிற கூடிய அளவுக்கு இவர்கள் உருவாக்கி வச்சுருக்கிறாங்க வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா அசர் தொழுகைக்கு பிறகு ஒரு எண்பது தடவை இந்த செலவாத்து ஓதுனா இவ்வளோ நன்மை இருக்குன்றாங்க அதுக்கு எந்த ஆதாரப்பூர்வமான ஹதீஸுகள் கிடையாது ஒரு பொருள் காணாமல் போயிடுச்சுன்னா நீங்க செலவாத்து ஓதுங்க அது காணாம போன பொருள் கிடைச்சிரும் இப்படியெல்லாம் சொல்லக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்குறோம் செலவாத்து நாரியா என்று உருவாக்கி வச்சிருக்கிறாங்க இதுவும் நபி மேல சொல்லப்படக்கூடிய செலவாத்துன்னு காமிக்கிறாங்க அதெல்லாம் இணை வைப்பான வாசகங்கள் அடங்கி இருக்கிறது ரசூல் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது அந்த மாதிரி செலவாத்தின் நாரியெல்லாம் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு தடவை அதை ஓத வேண்டும் என்றெல்லாம் இந்த சமுதாயத்தில் நீங்கள் பார்க்கலாம் அப்ப அந்த மாதிரி செலவாத்து எல்லாம் மார்க்கத்தில் இல்லாது அதே மாதிரி நான் இப்போது மேல் கூறிய விஷயத்துல கூட பாங்குக்கு பிறகு செலவாத்து கூறும் பொழுது அல்லாவுடைய பத்து முறை அருள் புரிகிறான் என்ற நன்மை கிடைக்குது அதை எப்படி பித்தாத்தா மாத்தி வச்சிருக்கிறாங்க பாங்குக்கு முன்னாடி செலவாத்து சொல்றாங்க பல பள்ளிவாசல்கள் எப்படி நடக்குது அல்லா முகமது சல்லி வாலாலி முகமதின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் பாங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்போ நன்மையாக எடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை கூட விதத்தாக மார்க்கத்தில் இல்லாத ஒரு பாவமாக ஆக்கி நடைமுறைப்படுத்துறத பாக்குறோமா இல்லையா அப்ப இதையும் நான் என்ன செய்யணுங்க நம்ம தெரிந்து கொண்டு மார்க்கத்தில் இல்லாத செலவாத்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு விட்டு ரசூல்லா எதை நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்களோ அதை சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும்ன்றதை நம்ம என்ன செய்யணும் தெரிஞ்சுக்கிறோம் அதுல இன்னொரு விஷயம் இப்ப பார்த்ததுனா முழுமையாக செலவாத்து கூற வேண்டிய விஷயங்கள் அல்லாஹுமலி அல்லா முகமது வாலாலி முகமது கமா சல்இஹ் அலா இப்ராஹிம் வாலாலி இப்ராஹிம் அல்லாஹு பாரிக் அலா முகமது வாலாலி முகமது இப்படி நீளமாக சொல்ல வேண்டிய இடங்கள் தான் இப்ப நான் சொன்னது இப்போ சுட்டி காட்டப்படக்கூடிய இப்போ சொல்ற விஷயம் என்னன்னா சுருக்கமாக சொல்லலாமா முகமது என்ற ஒரு வார்த்தையை உங்கள் மூலம் நான் சொல்றேன் நீங்க கேட்குறீங்க அல்லது நீங்களே உங்க என்ன செய்றீங்க முகம்மதுன்னு நீங்க சொல்றீங்க அப்படி சொல்லப்படக்கூடிய நேரத்தில் இப்போ நான் சொன்னேன் நீளமான செலவாத்து இதை தான் சொல்லணுமா அப்படின்னு கேட்டால் அது தேவையில்லை சின்ன அளவுக்கு சொன்னால் கூட போதுமானது ரசூல்லா இல்லாசுடைய பேர் கேட்கும் பொழுது சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் என்று சின்ன அளவுக்கு சொன்னால் கூட போதுமானது ஏன் அதை சொல்லணும் அப்படின்னு கேட்டால் ரசூல்லாவே அதை சொல்கிறாங்க திருமீதியில் பதிவு செய்யப்பட்ட ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் மூன்று பேரை வந்து மூக்கு மண்ணாகட்டும் மூக்கு மண்ணாகட்டும் மூக்கு மண்ணாகட்டும் சொன்னாங்க அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா அவன் நாசமாகட்டும் அவன் நாசமாகட்டும் அவன் நாசமாகட்டும் தான் சொல்ல வர்றாங்க யார் அப்படின்னு கேட்டா மூன்று பேருடைய வர்ணனை ரசூலா விவரிக்கிறாங்க ஒருத்தனுக்கு தாய் தந்தையர் இருந்து வயதானவர்களாக இருந்து அல்லது தாய் தந்தையரின் ஒருவர் வயதானவராக இருந்து அவர்களை பணிவிடை செய்வதன் மூலமா சொர்க்கம் போகணும் அவன் பணிவிடை செய்யாம நரகத்துக்கு போறானே அவன் நாசமாகட்டும் சொன்னாங்க இரண்டாவது நபர் யாருன்னு சொன்னா ரமலான் மாசம் அவன் இடத்துல வந்து ரமலான் கடந்து போய் விடுகிறது ஆனால் அவனுடைய பாவம் மன்னிக்கப்படாத நிலையிலேயே கடந்து போகுது ரமலான் இவனும் நாசமாகட்டும் சொல்றாங்க என்னுடைய பேர் அவனிடத்தில் கூறப்பட்டு என்ன அர்த்தம் யாராவது வழியா ஒரு சொல்லப்படுது முகம்மது என்று கூறப்படும் பொழுது எவன் செலவாத்து சொல்லாமல் இருக்கின்றானோ அவன் நாசமாகட்டும் என்ற ஹதீஸ் இருக்கு அப்போ இந்த கருத்து என்னன்னு கேட்டால் கட்டாயமா சொல்லித்தான் ஆகணுமா என்றதுல சில கருத்து வேறுபாடு இருக்கிறத பார்க்கறோம் ஏன்னு கேட்டால் சில செய்திகளில் சஹாபாக்கள் வந்து சொல்லாமல் இருந்திருக்கிறாங்கன்றது ஆதாரம் கிடைக்குது உதாரணமா ஒரு ரசூல்ல மௌத் ஆயிட்டாங்க மௌத் ஆன உடனே என்ன செஞ்சாரு அபுபக்கர் அலிலானவர்கள் அங்கே உரையாற்றுகிறார் உமர் போன்ற சஹாபாக்கள் அங்கே ரதிகல்லாவும் அவங்களாம் நிற்கும் பொழுது உரையாற்றுகிறார் மன்கான யாவுது முகம்மதன் யார் இந்த முகம்மதை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் அறிந்து கொள்ளுங்கள் ஃபைன்ன முகம்மதன் கதுமாத் முஹம்மது மௌத்தாகி விட்டார் அப்புடின்னு அவர் சொன்னாரா இல்லையா அவர் செலவாத் சொன்னதாகவும் இல்லை செல லாவலைவ செல்லம் சொன்னதாகவும் இல்லை கேட்ட சஹாபாக்கள் சொன்னதாகவும் இல்லை அதே மாதிரி வந்து அகல் போர் அந்த நேரத்தில் அகல் தோண்டக்கூடிய நேரத்தில் சஹாபாக்கள் சொல்கிறாங்க நாங்களாம் யார் தெரியுமா நஹனுல்லதி பாய ஓ முஹம்மதா அலல் ஜிஹாதி மா பக்கீனா அபதான் சொல்லி ரசுல்லா கிட்ட கவிதை நடையில் பேசுகிறாங்க நாங்கள் எல்லாம் யார் தெரியுமா இந்த முகம்மது இடத்திலே பையத்து செய்தவர்கள் காலம் முழுவதுமாக பைஹாது செய்வோம் என்று உறுதி எடுத்தவர்கள் கவிதை நடையில் ரசுல்லா இடத்துல பேசுறாங்க அப்போ முகம்மது என்ற வார்த்தை அவங்களுக்கு சொல்றாங்க செலவாத்து சொன்னதாக இல்லை அது மாதிரி ஆயிஷார் அலிலான் அவர்கள்கிட்ட ரசுல்லா சொல்கிறாங்க நீ எப்போ மகிழ்ச்சியில் இருப்பேன் நீ எப்போ கோவத்தில் இருப்பேன்னு எனக்கு தெரியும்ன்றாங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க நீ முகம்மதுடைய இறைவன் மீது ஆணையாகன்னு நீ சொன்னா என் மேலே நீ மகிழ்ச்சியாக இருக்க நான் புரிஞ்சுக்குவேன் இப்ராஹிமுடைய இறைவன் மீது ஆணையாக நீ சொன்னேன்னு சொன்னால் நீ என் மேலே கோபமாக இருக்க நான் புரிஞ்சுக்குவேன் சொல்லுவாங்க இந்த செய்திலையும் முகமது என்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க செலவாத் சொன்னதாக இல்லை அப்போ ரசூலுல்லா என் பெயர் கூறப்பட்டு செலவாத்து கூறாதவன் மூக்கு மண்ணாகட்டும் என்று சொன்னால் கட்டாயமாக சொல்லித்தான் ஆகணும் என்ற கருத்தில் சொல்லலை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க என்றதை நம்ம புரிந்து கொள்ள முடியுது அப்போ இந்த சல்ல இந்த முழுமையான செலவாத்து சொல்லாம சின்ன அளவுக்கு சொல்லலாமான்னு கேட்டால் அப்படியும் ஆதாரம் இருக்கு நசையில் இடம் பெற்று ஹதீஸ் இருக்கு இந்த மேற்கூடிய நான் சொல்றேன் முழு செலவாத்து அதில் கூட சில சஹாபாக்கள் வந்து கிட்ட சல்லல்லாஹு அலைக்க என்று நேரில் சொன்னதாக வாசகம் இடம்பெற்றிருக்கிறது அதுக்கு என்ன அர்த்தம்னா உங்கள் மீது சலாத்து உண்டாகட்டும் என்ற சின்ன வார்த்தையை சொல்லி நசையில் வரக்கூடிய அறிவிப்பில் சல்லல்லாஹு அலைக்க வசல்லம என்ற வாசகத்தை உங்கள் மீது சலாத்து உண்டாகட்டும் மேலும் சலாம் உண்டாகட்டும் சொல்லி சலாம படற்கையாகவும் சொல்லி அந்த அடிப்படையில் சல்ல அல்லாஹு வசல்லம் என்று சொல்லி ரசூல்லுடைய முகமது என்ற பெயர் கேட்கும் பொழுது சொல்வது சல் அல்லாஹூ வசலம் என்று சொல்வது வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்போ இந்த மாதிரி சலவாத் சம்பந்தமாக ஆதாரபூர்வமான செய்திகள்லாம் இது குரான்லையும் ரசூல் சல்லாஹ் சொல்லாசுவர்களும் இதை நமக்கு அதிகம் அதிகமாக வலியுறுத்தி சொல்லி அப்ப அவருக்கு மேல நம்ம நேசம் வைக்கிறோம் பாசம் வைக்கிறோம் கண்ணியம் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் செலவாத்து கூறுவதில் தான் அது வெளிப்படுத்தணும் அல்லாஹூர் அப்புலமே என்ன செய்யறான் இந்த வார்த்தையினுடைய நேரடி அர்த்தம் என்ன தெரியுமா அல்லா இந்த நபி மீது செலவாத்து சொல்கிறான் நேரடி அர்த்தம் இந்த நபி மீது செலவாச்சு சொல்கிறார்கள் என்பது நேரடி அர்த்தம் ஏன் அல்லாஹூர் அபுல் ஆலமின்னு சொந்தமா சொல்லும் பொழுது அல்லா செலவாச்சு சொல்கிறான்னு அர்த்தம் வைக்கிறதுல தெரியுமா அல்லா தொழுக மாட்டான் அல்லாஹ் யாருக்காக தொடணும் அல்ல நோன்பு வைக்க மாட்டான் அல்ல செலவாத்து கூற வேண்டிய தேவை அவன் தானே அருள் புரிய வேண்டிய இடத்துல அவன் தானே இருக்கிறான் அதனால தான் அர்த்தம் வைக்கும் பொழுது அல்லாஹ் இந்த நபி மீது அருள் புரிகிறான் வானவர்கள் இந்த நபி மீது அருளை வேண்டுகிறார்கள் எவ்வளோ வானவர்கள் இருக்காங்க தெரியுமா அல்ல சொல்கிறான் ஒமா யாலமோ ஜுனூது ரப்பிக்க இல்லாகுவ அவனுடைய வானவர்களுடைய எண்ணிக்கையை அவனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது அவ்வளோ அதிகமான எண்ணிக்கை வானவர்கள் இருக்காங்க எல்லாரும் ரசூல் அஹ் சலாசன் செலவா சொல்லிட்டு இருக்கிறார்கள் அப்போ இவ்வளவு பெரிய சிறப்புகளை தெரிந்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும் நம்ம மேல் சொல்லப்படக்கூடிய ஒரு விமர்சனம் என்ன இவங்கெல்லாம் செலவா சொல்ல மாட்டாங்க என்ற விமர்சனம் எல்லாம் இந்த குஃபர்ல இருக்கக்கூடிய சிற்கில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் சொல்றதெல்லாம் பார்க்குறோம் எதை அவங்க மென்ஷன் வச்சு சொல்றாங்க இந்த செலவா இந்த மௌலுது போன்ற விஷயத்தெல்லாம் மனசுல வைத்துக் கொண்டு சொல்லி கொண்டிருக்கிறார்கள் நம் குரான் ஹதீஸுக்கு உட்பட்ட இந்த செலவாத்தை சொல்லி கொண்டு தான் இருக்கிறோம் இதை மக்கள் மத்தியில் ஊக்கப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம் இதை அதிகம் அதிகமாக சொல்ல வேண்டும் என்று நான் உங்களுக்கும் எனக்கும் கோரிக்கை வைத்து முடித்துக் கொள்கிறேன் அலமது